90ல 13 ஓர் அடிமையை விடுவித்தல். அந்த வசனங்கள் அனைத்துமே அகபா என்ற அந்த வசனங்கள் கடப்பது அனைத்துமே நன்மையான காரியங்களை செய்து வாருங்கள் அப்படிங்கிறது தான். யாருக்கு? நாம நினைக்கிறோம் நன்மையான காரியங்கள் ஏதோ நினைக்கிறோம், நம்முடைய சுகத்தை மட்டுமே நன்மையான காரியங்கள் நினைக்கிறோம். அப்படி இல்லை, நன்மையான காரியங்கள் நம்மளால செய்ய முடியாது. ஆனால் உங்களுக்கு அந்த உணர்வுகளும் அந்த செயல்பாடுகளும் நீங்க செய்யக்கூடிய நிலையும் உங்களுக்கு வரும்போது என்ன செய்ய வேண்டியிருக்கு, நீங்கள் அதை இப்போ ஏழைகள், ஒண்ணுமே இல்லாத ஏழைகள் இருக்காங்க, அவங்களால நன்மை செய்ய முடியுமா அப்படின்னா என்ன, யாரையும் குறை பேசாம இருக்கலாம், யாரையும் துன்பப்படுத்தாம இருக்கலாம், நம்ம வறுமை போறதுக்கு யாரையும் ஏமாத்தாம இருக்கலாம். ஆனா இருக்கக்கூடியவர்கள் வறுமை என்பது தெரியாது, நோய் என்பது தெரியாது, பொருள் கஷ்டம் என்பது தெரியாது, எதுவுமே தெரியாத மனிதர்கள் உங்களுடைய துன்பத்திலிருந்து எப்படி கடந்து வர்றது? உங்களுக்கும் துன்பம் இருக்கும்ல, பொருள் வைத்திருக்கும் துன்பம் இருக்குமா இல்லையா? அதுல இருந்து எப்படி கடந்து வர்றது அப்படின்னா ஓர் அடிமையை விடுவிக்கணும். அப்ப அடிமைன்னா யாரு? முதல்ல அடிமைன்னா யார் தெரியுமா இல்லையா? அடிமை என்பது யார் என்று கேட்டால் அவர்கள் ஆதரவற்ற நிலையில் இருப்பவர்கள் அடிமையாக இருக்கின்றனர். ஆதரவற்ற நிலையில இருப்பாங்க, எந்த ஒரு செயல்பாடும் செய்ய முடியாது, ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி தெரியும், நல்ல கை கால்லாம் திடகாத்திரமா இருக்கிற மாதிரி தெரியும், நிறைய அறிவாற்றல் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவர்கள் இந்த பூமி என்ன செய்ய மாட்டாங்க, சில நேரங்கள் அவங்களால் செயல்படவே முடியாது. பொருளாதாரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய வழியும் இருக்காது அவர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அடிமைகள்லாம் இருக்காங்க. யாரும் அவரை கண்டுகொள்ளாத அடிமைகள் இருக்காங்க. யாராவது கொடுத்தால் சாப்பிட்டுக்கொள்ள இருக்கக்கூடிய ஒரு அடிமையை நீ விடுவித்து கொடுக்கணும். இப்போ வாடகைக்கு இருப்பாங்க, யார்ட்டையும் கேட்க முடியாது, தன்மானத்தை இழக்க முடியாது. இறுதி வடிவமே தன்மானம். அந்த தன்மானத்தை அவங்க இழக்க முடியாது. ஒரு முறையோ இல்லை இரண்டு முறையோ நம்மள்ட்ட கேட்கறாங்க அப்படின்னா அதை நம்மளால் முடிந்த வரை, இப்ப என்னால என்ன முடியுமோ அதை செய்து அவர்களுக்கு கடந்து விடணும். இன்னைக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க, தன்மானம் இழந்து யார்ட்டையும் கேட்க முடியாம நிக்கிறாங்க, தன்மானத்தை இழந்து கேட்கறாங்க, நான் அந்த ஊருக்கு போகணுங்கிறாங்க, அவங்களும் அந்த இடத்த விட்டு கடத்த அனுப்புங்க. இது ஒரு அடிமையை விடுவித்தல். வாடகை கொடுக்க முடியாம இருக்காங்க, உங்களால தொடர்ந்து அவங்களை செய்ய முடியாது, அது எதில் சிக்கி கொண்டு இருக்காங்க. ஒரு 10,000 ரூபாய் கடனாளியா இருக்கிறாங்க, அதுல இருந்து மீண்டுட்டா என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமே. ஒரு 1000 ரூபாய் கடனாளியா இருக்காங்க, அவங்களுக்கு அடிமையா இருக்கிறாங்க. ஒரு வட்டிக்காரன் அடிமையா இருக்கிறாங்க. ஒரு வீடு வாடகைக்கு இருக்கிறவங்கள்ட்ட, வீடு வச்சிருக்காங்களா அவங்கள்ட்ட ஒரு மனிதன் அடிமையாக இருக்கிறான் அப்படின்னா அவங்களே நீங்கள் விடுவித்து கொடுங்கள். உங்களால் முடிந்தவரை உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க கடந்து போங்க. ஒரு அடிமையை விடுவித்தல் அவ்வளவு பெரிய விஷயம். நீங்க அகபாவை கடந்ததாக இருக்கும், உங்களுடைய கஷ்டத்தை கடந்ததாக இருக்கும், உங்களுடைய வறுமையை கடந்ததாக இருக்கும், உங்களுடைய நோயை கடந்ததாக இருக்கும், ஏதோ ஒரு காரியம் நடக்க முடியாத காரியத்தை கடந்ததாக இருக்கும். அதனால் ஒரு மனிதனுக்கு ஒரு வாடகை கொடுக்க முடியல அப்படின்னா அந்த ஒரு முறையாவது அவனை கடத்தி விடுங்க அந்த இடத்துல இருந்து. ஒரு கடனாளியா இருக்கிறான், பார்க்கணும், அவன் வெளியில போவே பயந்துகிட்டு இருக்கான், அப்படிப்பட்ட மனிதனாக இருந்தால் நீங்க என்ன செய்யுங்க, அவனை கடத்தி விடுங்கள். இப்படி ஒரு அடிமையை விடுவித்தல் அகபாவை கடத்தலாக இருக்கின்றது.